Sindhu Bhairavi next week new promo. சிந்துவோடைய family எல்லாருமே வந்து குலதெய்வ கோவிலுக்கு போயிருக்காங்க. ஏன்னா நம்மளை மீறி நிறைய பிரச்சனைகள் நடந்துடுச்சு, இனிமேலும் வந்து பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக கோவிலுக்கு போயிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து இங்கே பாருடா சொல்லா, நாங்கள் சொல்கிறத மட்டும்தான் செய்யணும். ஏன்னா உன்னுடைய அம்மாவுடைய உடம்பு சரி பண்ணணும்னா நிறைய பணம் தேவைப்படுது. ஏன்னா அவங்களுக்கு ஹார்ட்டில் தான் பிரச்சனை இருக்குன்றாங்க. அதுக்காக அந்த செலவு நாங்கள் எல்லாமே நாங்கள் ஒட்டுமொத்த செலவு ஏற்றுக்கிறோன்றாங்க. ஆனால் தனக்கு தானே சிந்து தாலி கட்டிக்கிறான்றத நீ வந்து அவங்க எல்லார்கிட்டையுமே சொல்லணுன்றாங்க. அப்படியே ஷாக் ஆகுறாங்க சொல்ல. அவங்களுடைய அம்மா இருந்துட்டு, சொல்ல உனக்கு அம்மா நான் வேணும்னா நீ உண்மையை சொல்லுடா, அப்படி வேணான்னா விட்டுறா அப்படின்வாங்க. இல்லைம்மா எனக்கு நீ வேணுமா, நான் அவங்கக்கிட்ட உண்மையை சொல்கிறேம்மான்னுவாங்க. எப்பயாச்சும் உண்மையை சொல்கிறேன்னு சொன்னீங்க சந்தோஷம்டா, போயிட்டு முதல்ல உண்மையை சொல்லு சரியான்றாங்க. சரிம்மா நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சினேகா உடனே வான்னு சொல்லிட்டு சினேகாவும் தான் அப்பா அப்படி சொல்ல மூணு பேருமே வந்து அவங்க குலதெய்வ கோவில் இருக்காங்க. அந்த கோவிலுக்கே நம்ம சுல்லாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே சிந்து இருந்துட்டு அவங்களுக்கு வச்சிருக்கிற அந்த அப்பளத்தை வந்து நம்மளோட சிவாக்கு போடுவாங்க. இல்லை வேண்டாம் நீ சாப்பிடணும், சாப்பிடு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. இவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனால் இங்கே அந்த சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காகவே நம்மளுடைய சினேகா வந்துட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.